எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒற்றை தலைவலியை குணப்படுத்தக்கூடிய பாட்டி வைத்தியம்தான். ஒற்றை தலைவலின்னு வந்துட்டாலே நம்மளுக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடும். இது ஒற்றை தலைவலின்னா சுருக்கு சுருக்குன்னு குத்தும். ரெண்டாவது, குழந்தைங்க ஏதாவது சின்னதாக தப்பு செஞ்சுட்டாலே நம்ம பயங்கரமாக கோவப்படுவோம், அடிப்போம், வாமிட் வர மாதிரிலாம் இருக்கும். முதல் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இந்த ஒற்றை தலைவலியை தூண்டிவிடும் காரணிகளை கண்டறிஞ்சு தடுப்பது என்பது ரொம்பவே இயலாத காரியம்தான். அது நம்மளே அறியாமலே ஒற்றை தலைவலி வந்து நம்மளை ஆட்கொண்டுரும். கொஞ்ச நேரம் அதிகரிக்க ஒரு டீ குடிச்சா சரியாயிடும், தலைவலி மருந்து தேய்ச்சா சரியாயிடும்னு நினைப்போம். ஆனா நேரம் போக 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 பயங்கரமா வலிக்கும். ஆஹ் இது வந்து ப பல காரணங்களால வருது. அதனால நமக்கு என்னென்ன நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காரணங்கள், ஸ்ட்ரெஸ்ஸுனால வரலாம், தூங்காதனால வரலாம், வேலை பளுனால வரலாம், நிறைய ரீசன்ஸ் இருக்கு. சரிங்களா? இதுல வந்து நம்ம இதை எப்படி போக்கலாம்னு மட்டும் பார்க்கலாம். எலுமிச்சை பழத்தோலை நல்லா காய வச்சுட்டு அரைச்சு நெத்தியில பத்து போட்டோம்னாக்கா நல்ல பலன் தரும். தலைவலி ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம போட்டோம்னாக்கா சீக்கிரமா சரியாயிரும். அதற்கு அடுத்ததா முட்டைக்கோஸ் இலைகளை நல்லா நசுக்கி ஒரு சுத்தமான துணியில கட்டி தலையின் மீது ஒத்தடம் தரலாம். கோஸ் உலர்ந்து விட்டா புதிதா இலைகளை நசுக்கி துணியில கட்டணும். சரிங்களா? அதற்கு அடுத்ததா குளிர்ந்த நீரை துண்டுல நனைச்சிட்டு தலையில கழுத்திலும் கட்டணும். பின்ன அதற்கு அடுத்ததா கைகளையும் கால்களையும் சுடு தண்ணியில விடணும். இந்த முறை ஒற்றை தலைவலிக்கு நல்ல பலனை தருமாமா. அரை தேக்கரண்டி கடுகு பொடிய மூன்று தேக்கரண்டி தண்ணீர்ல கலந்து இந்த கரைசலை மூக்கில விட ஒற்றை தலைவலி தீரும். இருநூறு மில்லி பசலைக்கீரை சாறு மற்றும் முந்நூறு மில்லி கேரட் சாறு, ஆஹ் அதுக்கடுத்ததா நூறு மில்லி பீட்ரூட் சாறு, நூறு மில்லி வெள்ளரி சாறு மற்றும் முந்நூறு மில்லி கேரட் சாறு ஆகிய கலவைகளை ஆஹ் சாறுகளை சம அளவு எடுத்து தினமும் குடிச்சிக்கிட்டே வந்தோம்னாக்கா ஒற்றை தலைவலி கிட்டக்கே வராதாமா. வாசனை எண்ணெயால தலைக்கு ஒத்தடம் தரலாம், தேய்ச்சும் விடலாம். பூண்டையும் மிளகையும் தட்டி போட்டு நல்லெண்ணெயில சேர்த்து காய்ச்சி ஆறிய பிறகு தலையில தேய்ச்சி குளிச்சா நல்ல பலன் கிடைக்கும். வைட்டமின் நியாசின் அதிகமுள்ள உணவு வகைகள் வகையான முழு கோதுமை, ஈஸ்ட், பச்சை இலையுடன் கூடிய காய்கறிகள், சூரியகாந்தி விதைகள், கொட்டைகள், தக்காளி, ஈரல், மீன் போன்றவற்றை சாப்பிடலாம். இதன் மூலமா தொடர்ந்து நம்ம எடுத்துட்டே வந்தோம்னாக்கா கண்டிப்பா நம்ம ஒற்றை தலைவலி நம்ம கிட்டக்கே வராது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.